Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் ஸ்ட்ரீட்டில் சுவாமி திரு வீதி உலா வந்தது. அதை பற்றி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஒரு சின்ன vlog தான், பட் ரொம்ப தெய்வீகமாக பக்திமயமாக ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாமி வரத்துக்கு முன்னாடியே செம்ம வான வேடிக்கை, ஒரு குட்டி தீபாவளி மாதிரியே இருந்தது. அவ்வளோ அழகாக வெடிச்சாங்க. எயிட் தேர்ட்டிக்கு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. செவன் ஓ கிளாக்கே ஸ்ட்ரீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப அறக்க புறக்க கடகடன்னு தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டேன். இந்த கலர்லாம் கொடுக்கணும், காவிலாம் அடிக்கணும்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் இல்லை, ரொம்ப கிட்டக்க வந்துருச்சு. இந்த வெடி வெடிக்கும் போது கூட எங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துருமோ, கதவை திறந்து வச்சுருந்தோம். வீட்டுக்குள்ளே இந்த இது சாஞ்சு அப்படியே இந்த வான வேடிக்கை வீட்டுக்குள்ளே வந்துருமோன்னு பயமாக இருந்தது. பேண்டு பாஜா ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. கரகாட்டம் அதெல்லாம் கூட வந்திருந்தாங்க. அம்பாள் அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த திருமங்கல்யம் பார்க்குற அழகே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பூ அலங்காரம் கேட்கவே வேண்டாம், அது தனியே ஒரு கலைன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் கரகம் அந்த கோஷ்டிலாம் தனியாக நின்றுட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. ஒரே ஃபன்னாக போச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து திரும்பும்போது அந்த ஒயரில் சிக்கிடுச்சு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்பிலாம் எடுத்தா கழிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. தூக்கி மேலே நிறுத்திட்டு ஸ்மூத்தாக மூவ் பண்ணிட்டாங்க. எனக்கு தேங்காய் உடைக்கும் போது ரொம்ப பயமாக இருந்தது. நல்லபடியாக உடையணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக உடையணும், அழுகாமல் இருக்கணும் அப்படிலாம் இருந்தது. பட் சூப்பராக உடைஞ்சது. ரொம்ப மன திருப்தியோட தரிசனம் பண்ணோம். அப்புறம் சுவாமி எப்போதுமே இப்படி வீதி உலா வரும்போது சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணுற பழக்கம். இடம் கிடைக்குமா என்னன்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக அம்பாள் வழிவகுத்தா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் Seethaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.